Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை பொடி தூவல் பிரயோக முறை. சரிங்களா? இதை வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு தூவல் முறைன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இதை வந்து இந்த பொடியை வந்து நீங்கள் முறையாக வந்து தூவி விட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிந்து சென்ற கணவனோ அல்லது மனைவியோ அவங்களா மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திரநூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி வந்து வேறு ஏதாவது வந்து விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம் சாமி, அவங்களும் என்னென்னமோ சொல்கிறாங்க, என்னென்னமோ தர்றாங்க, ஆனால் நாங்களும் என்னென்னமோ பயன்படுத்தி பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே தெரிய மாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது வந்து நல்ல ஒரு முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறதுனால நான் இந்த பதிவு வந்து ஒளிவு மறைவு வந்து வெளிப்படையாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிகப்பு கற்றாழை செடியில் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த கற்றாழை மடலை மட்டும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கணும் பத்திரமா. அதாவது வந்து சிகப்பு கற்றாழை மடல். சரிங்களா? அதை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுட்டு அதோடைய வந்து சாம்பல், சரிங்களா, பச்சை குண்டுமணியினுடைய வேர், அதுக்கூடய வந்து பிடரி மூலிகையினுடைய இலை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த சாம்பலை வந்து அந்த சாம்பலோடு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பச்சை குண்டுமணியோட வேர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் வந்து சூரணம் மாதிரி செய்து வச்சுக்கணும். அது கூடயே வந்துட்டு பிடரி இலை இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சூரணம் மாதிரி செய்து அதோட கலந்து சிகப்பு கற்றாழை இருக்கு இல்லைங்களா, அந்த மடலை வந்து சீவினிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஜெல்லு மாதிரி இருக்கும். அதை வந்து விட்டு நல்லா வந்து மெழுகு பதத்தில் நல்லா வந்துட்டு இது பண்ணிக்கணும், அரைச்சிக்கணும். சரிங்களா? கல்வத்தில் வச்சு நல்லா வந்துட்டு மெழுகு பதத்தில் நல்லா அரைச்சி வெயில் படாத இடத்துல நிழல் வச்சு நல்லா உலர்த்தி மீண்டும் வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து அதை வந்து வஸ்திரகாயம் செய்யணும். வஸ்திரகாயம் எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பச்சை நிற காட்டன் துணியில் வச்சு நல்லா நல்லா மூட்டை மாதிரி கட்டி ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து பச்சை வர்ண பட்டு நூல் பட்டு துணி வச்சு நல்லா சுற்றி கட்டிட்டு நீங்கள் முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவுல நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த ஆனைக்கண் பட்டை சட்டியை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு முறையாக அதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் பண்ணணும். இதே அமாவாசை நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனங்கள் பூஜைகள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பூஜைகள் செய்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த பொடி எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, அதாவது வந்துட்டு அவங்க, அதாவது பிரிந்து சென்ற நபர், அதாவது உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுடைய வீட்டு வாசல்லையோ இல்லை அவங்க வந்து போக வர இருக்கக்கூடிய பாதையிலையோ தூவி விடும் பொழுது அவங்க வந்து அதை வந்து மிதிக்கும் பொழுது என்னாகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் நீங்கள் ஆவாகனப்படுத்தி வச்சுருக்கக்கூடிய அந்த தேவதை வந்து என்னாகுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய உடலில் ஏறி அவங்களுடைய மனசை மாற்றி மிக விரைவில் அவங்களா தேடி வர வைக்கக்கூடிய சூழ்நிலை கொண்டு வந்துடும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவை உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.